ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் மனநிலையை மாற்றும். அப்படி ஒரு வீடியோ தான். ஒரு பெரிய பாராட்டுகள் டோட்டல் டீமுக்குமே. இப்படி ஒரு விஷயம் பண்ணி நம்மளை எமோஷ்னலாக 2 நாளாக சாப்பிடாம நிறையா அழுக வச்சு வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்குறோம். ரைட்டு தானே? அதுவும் இது தைப்பூசங்க, ஒரே கோவில் சந்தோஷம் இருக்குது. நமக்கு எங்கே பார்த்தாலும் விக்காவாகவே தெரியுது. அது மட்டும் இல்லை, ஒரு காரை பார்த்தா கூட பயமாக இருக்குது இல்லை, அந்தளவுக்கு ஒரு மைண்டை மாற்றிட்டாங்க. சரி, பாராட்டி தான் ஆகணும். உண்மையுமே சொல்லணும்னா எஃபர்ட். உண்மையுமே நம்ம தலைவர் அந்த ஆக்ஷனில் படுத்திருந்த பொசிஷனை பார்த்தீங்களா? நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு நடிப்புக்கு வாங்களேன். ஒரு காலை மேலே வச்சுருப்பாரு, ஒரு காலை மடக்கி வச்சுருப்பாரு, அப்படியே உளுந்து சுற்றியும் வந்து உண்மையுமே கஷ்டங்க. சுற்றியும் வந்து நிறையா கண்ணாடி துகள்கள் கிடக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம், அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மேக்கப்பு. ஸோ கொஞ்சம் நிச்சயமாக ஒரு வெயில் டைமில் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போயே வெயில் ஆரம்பிச்சிருச்சு, ரைட்டு தானே? ஸோ இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயத்த சுவாமி பண்ணியிருக்காங்க. வயிற்றுல தலகாணி வச்சுட்டு அந்த ஆக்ட் பண்ணுறதே கஷ்டமான விஷயம். இதில் நம்ம தலைவி பண்ணுறது பார்த்திங்கன்னா எல்லாமே ரிஸ்க்கு தான். ஃபஸ்ட்டே நம்மளால் சறுக்கு மரம் ஏறினால தானே, அதானே. ஸோ காவேரி அப்படி தான் ஒரு தூரம் போய் இது உளுந்த மாதிரி. அதுலேயும் அந்த ஆக்டிங் உண்மையுமே சொல்லணுன்னா அந்த ரியலிஸ்டிக் அப்படியே அவங்க ரெண்டு பேர்த்தோட அந்த ஃபேஸ்லேருந்து ஏன் அந்த கைகள் கூட அவ்வளோ ஒரு நடிப்பு நடிச்சிருக்குங்க இல்லை. ஸோ அப்படி ஒரு தத்ரூபமான நடிப்பு, அதுக்கான effort assistant directors, directors, team எல்லாருமே ஃபஸ்ட்டு இதை உண்மையுமே அவங்களே வந்து இதெல்லாம் ரொம்ப ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு பதட்டம் இருக்கும்ல. இது ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக்கு. உண்மையுமே நம்ம வந்து திட்டுறோம், கோவப்படுறோம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தாலும் அந்த ஆக்டிங் அப்படிங்கிறது இருக்குது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் அதே மாதிரியே அந்த பிளட்டெல்லாம் முகத்தில் உளுந்துருக்க மாதிரி காமிக்கணும். எங்கேருந்து இது ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா, கங்காவுக்கு வந்து அந்த கால்கள் எல்லாம் ரத்தம் இருந்துச்சுல, அங்கேருந்து அவங்களோட இருக்கும். இதுக்கு நிச்சயமாக நாங்கள் என்ன கேட்போம், மேக்கிங் வீடியோ கொடுங்க, எங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கீங்களே. பிரவீன் மினட் சாரோடைய யூடியூப் சேனல் இதுக்கான மேக்கிங் வீடியோ நான் எதிர்பார்க்குறேன். உண்மையுமே இது ஒரு great work, team work. First வந்து இது எங்களை என்னமோ இப்போ பதட்டப்படுத்திட்டீங்க, விடுங்க, நாங்கள் அதுலேருந்து வந்துடுவோம், ஓகேவா? ஸோ அந்த ஒரு விஷயம் தான். யாருக்கும் எதுவும் ஆகலைன்னா நான் அந்த ஒரு வார்த்தையை சொன்னால் நாங்கள் இவ்வளோ தூரம் பதட்டப்பட மாட்டோம்ல அப்படிங்கிறதான். ஸோ அது நமக்கு கிடைச்சிருச்சுல அந்த அப்டேட். அதனால் ஸோ ஒரு பயங்கரமான ஒரு ஆக்டிங்க. உண்மையுமே இந்த பொதுவாக இந்த சீரியல் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த இறந்து அவங்கள எடுத்துகிட்டு போகிற மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது வரைக்கும் அவங்களுக்குலாம் எப்படி இருக்கும் மனநிலை அப்படின்னா அதே மனநிலையில தான் இருப்பாங்களே. ஏன்னா அந்த அழுகிறது அந்த மாதிரி இருக்கிறனால அன்றைக்கி ஃபுல்லாக தலையெல்லாம் வலிக்குங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் சீக்வன்ஸு, இந்த மாதிரி பிளட்டு, இந்த மேக்கப்பு அப்படிங்கிறதும் நிச்சயமாக அவங்களுக்குலாம் ஒரு பயங்கர விஷயம். வீட்டுக்குள்ளேயே ஒரு ஷார்ட் எடுக்கிறது கொஞ்சம் பரவாயில்ல, வாங்க ரெடி ஆயிடுச்சு, ஓகே நான் போய் நடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறது வேறு. இந்த மாதிரி இதில் இந்த பிளட்டோடு இருக்கிறது, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் ட்ராக்கு, இது ரிலேட்டடான விஷயங்கள் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்குது அப்படிங்கிறதா. கண்டிப்பாக அவங்களுடைய அந்த ஒர்க்கை நம்ம நினச்சாகணும் இல்லையா, பேஷன் தான் எல்லாமே. ஸோ அதில் தான். ஆனால் எனக்கு வந்து டோட்டல் ட்ராக்லேயும் சீரியஸ்லி ஒரு பேஜில் பார்த்து தலைவர் எப்படி படுத்திருக்காரு பாருங்க அப்படின்ட்டு காலை காரில் ஒன்று வச்சுருப்பாரு, கீழே அப்படி விழுந்து. இதெல்லாம் நம்ம சுவாமியோட சேட்டை தான். நான் கொஞ்சம் ரிஸ்க்காக இது மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு அவரே கேட்டிருப்பார். எனக்கு தெரியும் நம்மளால் என்ன பண்ணுவாருன்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான விஷயம், எஃபர்ட் நிச்சயமாக.
இன்னொன்று பர்சனலாக அப்படிங்கும்போது அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் இந்த சீன்ஸை பார்க்கும்போது எவ்வளோ ஹர்ட் ஆயிருப்பாங்க அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. இப்போது இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் வந்து அப்படி ஒரு சீக்வன்ஸ் வரும்போது அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே பார்க்கும்போது எமோஷ்னல் ஆயிருப்பாங்க. ஏன்னா அது ரொம்ப என்ன சொல்கிறதுனா ரியல் லைஃபோடு ஒன்றி இருக்க விஷயம். அவங்களும் ரியல் லைஃப்பில் இறந்துட்டாங்க அப்படிங்கிறனால. பட் இங்கே அப்படிங்கும்போது ஆக்டிங் தான் இருந்தாலும் அது ஒரு பதட்டம் வரும். சொல்லணுன்னா ஒரு ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது என்ன ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறத தவிர்த்து கூட விடுவாங்க. ஆனால் இந்த சீனை அவங்க வீட்டில் ஃபேமிலியெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அவங்களும் நம்மளை விடவே எக்ஸ்ட்ரா எமோஷ்னல் ஆவாங்க. ஸோ இதெல்லாம் கடந்து அவங்க ஒரு சீனுக்காக பண்ணியிருக்காங்க. டோட்டல் டீமுக்கும் பாராட்டுகள். குறிப்பாக அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், இந்த எடுக்கிற மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்மளுடைய விக்கா டைரக்டர் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பாராட்டுக்கள். ஸோ நிச்சயமாக அதில் என்ன அந்த சீனுக்கு பர்டிகுலராக வந்த டாக்டர்ஸ், ஆம்புலன்ஸில் இருந்து வரவங்க, அப்புறம் பொதுமக்கள், அவங்களும் அவ்வளோ அழகாக பதட்டப்பட்டிருப்பாங்க. அந்த பதட்டத்தை நமக்கு நல்லா உள்வாங்கி கொடுத்துட்டாங்க அந்த ப்ரொமோலேயே. இருந்தாலும் அந்த ஒரு பாராட்டுக்கள் அப்படிங்கிறது ஆக்டிங் வைஸ் இருக்குது. சில சமயம் சில விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்க லேட் ஆகும் இல்லையா, நம்ம பதட்டத்தில் இருக்கனால. அது மாதிரி தான் இந்த வீடியோவும். நான் இதை பேசணும்னு நினச்சேன், நான் அதை பார்த்தோன்னே அவங்களெல்லாம் பாராட்ட எனக்கு தோணலை, கோபம் தான் வந்துச்சு. ஸோ இந்த இடத்துல நிச்சயமாக ஒரு பெரிய பெரிய டீம் எஃபர்ட், அதுக்கு பாராட்டி தான் ஆகணும். எல்லா சீரியலும் இந்த மாதிரி ட்ராக் தான் வந்துட்டுருக்கு. அதை பார்க்கும்போது கொஞ்சம் மனசு அப்பாடா, எப்படி சொல்கிறதுனா நம்ம வீட்டில் கரண்ட் போயிடுச்சுன்னா ஐயோ நம்ம வீட்டில் கரண்ட் போயிடுச்சான்னு நினைப்பேன். அப்புறம் பக்கத்தில் நம்ம ஓகே ஓகே எங்கேயோ ஒரு லைன் மிஸ்டேக் ஆகிட்டுருக்கு, வந்து சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி தான் எல்லா சீரியலும் இந்த பிரச்சனை தான். ஓகேவா, புரியுதா? ஸ்டேடியம்.